எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாமொன்றும் அறியேன் பராபரமே. எப்பவுமே என்னோட தாரக மந்திரம்னு ஒண்ணு இருக்கு, அதை சொல்லிதான் நான் ஆரம்பிப்பேன். அந்த தாரக மந்திரத்தை கூட அப்புறம் சொல்லிக்கிறலாம் அப்படின்ற ஒரு நிலை இந்த மேடையை கொடுத்திருக்கு. அதனால என்னோட தாரக மந்திரத்தை அடுத்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு வாக்கியம் இங்க இருக்கு. என்னன்னா, இந்த கிராமம் என்னுடைய கிராமமாக இருந்துவிடக் கூடாதா என்ற ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தி விட்டது எனக்குள். மிக அவசர அவசரமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டிய நிலைக்கு உள்ளானேன். ஆனால் படித்து முடித்து விட்டேன். பேசுவதற்கு முன்பே எப்படியாவது படித்து விட வேண்டும் என்பதால் மிக விரைவாக படிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஐயா சொன்னது போல், சிலம்பரசன் ஐயா சொன்னது போல் நமக்கு 2 புத்தகங்கள் எழுதியிருக்கிறோம். அதனால் புத்தகம் வாசிப்பு மிக எளிமையாகிவிட்டது. எனவே நிறைய இளைஞர்களுக்கு இப்படி ஒரு கிராமம் இருக்கிறது என்பதை கொண்டு செல்ல இத்தனை ஆண்டுகளாக யாரும் இல்லையே என்ற கவலை இப்போது வந்திருக்கிறது எனக்கு. ஆனால் நான் இப்போது இந்த கிராமத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் தமிழ்நாட்டில் 15 லட்சம் மக்கள் என்னை பின்தொடர்கிறார்கள். இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், யூடியூப்பில் உங்களது கிராமத்தின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எனது கடமை என்பதை நான் இப்போது உணர்கிறேன். இந்த ஒரு நிகழ்வை மட்டுமல்ல, எனது கிராமமாகவே இதை நேசிக்க தொடங்கிவிட்டேன். இந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் இங்கு வருவேன். இதுவும் என் கிராமம், என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் என்னுடைய பேச்சை துவங்குகிறேன். நமது தாரக மந்திரம் எல்லாருமே ஒரு முறை சொல்லலாம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. இந்த ஒரு தாரக மந்திரம் தான் என்னை வழிமாற்றி இங்கு கொண்டு வந்து நிறுத்தியது. எல்லா ஊர்களிலும் ரசிகர் மன்றம் இருந்த போது இங்கு ஒரு இயற்கை மன்றம் இருந்தது என்பது வெறும் வியப்பாக இருக்கிறது. இப்போது நான் பேசக்கூடிய இந்த காணொலியை கண்டிப்பாக உலகம் முழுக்க பார்ப்பார்கள். நமது தமிழக கிராம பெரியவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்ன என்றால், இந்த காணொலி மூலம் ஊருக்கு ஒரு 10 இளைஞர்களை கூட்டி வந்து இந்த கிராமத்தில் பயில வையுங்கள். இங்கு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. நான் இங்கு இந்த புத்தகத்தை படித்து உங்களை பார்த்து நிறைய செயல்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு கிராமம் இந்த தமிழகத்தின் ஒரு எடுத்துக்காட்டு கிராமமாக இருக்கிறது என்று நினைக்கும் போது எனக்கு புல்லரிக்கிறது. இது வார்த்தை அல்ல. இப்போது பேசிவிட்டு சென்றார்களே, அவர் பேசும்போது கூட பார்த்தேன், அவருக்கு அவ்வளவு உடல் நடுக்கம். ஏனென்றால் அவ்வளவு வெறியாக வெற்றியை அடைந்திருக்கிறார். வெற்றியை அடைபவனுக்குத்தான் மேடையில் இருக்கும் போது உடல் நடுக்கம் ஏற்படும். ஏனென்றால் அவனது உழைப்பு, கண்ணீர் எல்லாம் அப்போதுதான் பீறிக்கொண்டு வெளிவரும். அவரது உடல் நடுக்கத்தை நான் உணர்ந்தேன் அங்கு அமர்ந்திருக்கும் போது. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ரசிகர் பட்டாளம் கைதட்டுவதை பார்த்து வியந்து விட்டேன். ஏனென்றால் இவர்களுடைய ஊக்கம் இல்லாமல் ஒரு கிராமம் இவ்வளவு கட்டுப்பாடோடு இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருந்திருக்கிறது. எனவே இங்கு நான் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை, உங்களிடம் கத்துக்கொண்டு போவதற்கான வாய்ப்பு தான் எனக்கு அதிகமாக இருக்கிறது. மேலும் இயற்கை விவசாயத்திற்குள் நாம் ஏன் நகர வேண்டும் என்பதை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நான் வர்றப்ப கூட சிலம்பரசன் ஐயாட்ட கேட்டேன், என்ன பேசணும் அப்படின்னு. நீங்க என்ன உங்க எண்ணங்கள்ல என்ன இருக்கோ அதை பேசுங்க, அதுதான் இந்த தலைப்பு கூட. இயற்கை மாற்று விவசாயம், இயற்கை மருத்துவம். நீங்க ஒண்ணும் புதுசா ஒரு தலைப்புல பேசிட வேண்டாம், உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க அப்படின்னாங்க. நாம் மெல்ல மெல்ல அடிக்கடி சொன்னாரு சிலம்பரசன் ஐயா, இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் என்று. இது இயற்கை விவசாயம் அல்ல. நமது பாட்டன்ட்டையும் முப்பாட்டையும் கேட்டீங்கன்னா இதுக்கு பேர் விவசாயம். இப்போதுதான் இதற்கு பெயர் இயற்கை விவசாயமாக மாறி இருக்கிறது. இப்போது நமக்கெல்லாம் தெரியாமல் பணம் படைத்தவர்களும் மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்களும் இயற்கை விவசாயம் செய்து அந்த உணவைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில், அதுவும் கார்பரேட் நிறுவனத்தில், அதுவும் மெடிக்கல் ஃபீல்டு ஹெல்த் கேர் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்து விட்டு வந்திருக்கிறேன். நிறைய மருத்துவர்கள் தனக்காக பூச்சிக்கொல்லு மருந்து அடிக்காத, ரசாயன உரங்கள் போடாத ஒருங்கிணைந்த பண்ணைகளை உருவாக்கி அங்கு வேலையாட்களை போட்டு அங்கு இருக்கக்கூடிய உணவுகளை தான் அவர்கள் எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் ரசாயன உரங்கள் தெளித்த பூச்சிக்கொல்லி அடிக்கப்பட்ட உணவுகளை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை அவர்கள் ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து இந்தியாவில் 80% மருத்துவர்களுக்கு தனியாக ஒருங்கிணைந்த பண்ணை இருக்கிறது. கருவேப்பிலை முதற்கொண்டு அவர்களுடைய பண்ணையில் இருந்துதான் வருகிறது அவர்கள் சாப்பிடுவதற்கு. அவர்கள் வேண்டுமானால் சென்னையில் இருக்கலாம், அவர்கள் வேண்டுமானால் கோயம்புத்தூரில் இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ரசாயனம் அடிக்காத உணவுகளைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லுவதற்கு ஆள் இல்லை, சொல்லுவதற்காகத்தான் நான் களமிறங்கியிருக்கிறேன். அதனால் தான் நான் இந்த ஓராண்டுக்குள் இப்படிப்பட்ட மேடைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இந்த மேடையை அமைத்து கொடுத்த சிலம்பரசன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் அவர்தான் என்னை தேடி பிடித்து இங்கு அழைக்க வைத்தார். அப்ப நாம ஏன் இயற்கை விவசாயத்திற்குள் போக வேண்டும்? இயற்கை விவசாயம் என்பது மிகப்பெரிய கம்பசூத்திரம் இல்லை. கொஞ்சம் ஒரு 10-20 வருஷத்துக்கு பின்னாடி போனா நம்ம ஐயாவும் தாத்தாவும் பண்ணின விவசாயம் தான். நான் பண்ணக்கூடிய விவசாயம் எனக்காக அல்ல, என்னுடைய சந்ததியினருக்காக, எனது மகனுக்காக. ஏனென்றால் எண்ணி 10 வருடங்களில் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் அனைத்தும் விஷமாக போகிறது. இப்போதே சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம், தெரியாமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். 10 வருடங்கள் கழித்து நம் குழந்தைகள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளும் விஷமாக மாறப்போகிறது. இவற்றையெல்லாம் தெரிந்த சிலர் மறைமுகமாக இயற்கை விவசாய உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் அந்த வசதிகள் இருக்கக்கூடிய நாம் ஏன் இயற்கை விவசாயம் செய்யக்கூடாது? உங்களை இயற்கை விவசாயம் செஞ்சு மத்தவங்களுக்கு விற்க சொல்லல, உங்கள் குடும்பத்திற்காக ஒரு வயலை மட்டும் இயற்கை விவசாயம் பண்ணுங்க. இயற்கை விவசாயம்னா நீங்க மத்ததை கூட பண்ணிக்கோங்க.
ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக உண்ணக்கூடிய அரிசியை ரேஷன் கடையில் வாங்குவதையும் கடைகளில் போய் வாங்குவதையும் நாம் நிறுத்த வேண்டும். நோய்கள் எல்லாம் வானத்திலிருந்து வருபவை அல்ல, வாய் வழியாக தான் வருகிறது. நமக்கு இப்பெல்லாம் நோய் அதிகமாகி கொண்டிருப்பதற்கு காரணம் நாம் தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே கிராம மக்களிடம் எப்படியாவது கொண்டு போய் இந்த இயற்கை விவசாயத்தை, ரசாயனம் இல்லா விவசாயத்தை சேர்த்து விட வேண்டும் என்பதுதான் எனது கொள்கையாக எடுத்து நிறைய மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக இங்கு இருப்பவர்கள் வெகு விரைவில் வீட்டிற்கு ஒரு இயற்கை விவசாயியாக மாறுங்கள். நமக்காக அல்ல, நமது குழந்தைகளுக்காக. ஏனென்றால் இன்று பிறந்ததிலிருந்து சாகும் வரை நாம் மருத்துவமனைக்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம். நமது ஐயாவும் தாத்தாவும் பாட்டியும் பாட்டனும் பூட்டனும் மருத்துவமனைக்கு ஓடினார்களா என்றால் இல்லை. முதல் காரணம் உணவு முறை. உணவு முறையை நாம் முற்றிலும் மாற்றி விட்டோம். அப்படி இங்கு ஒரு இயற்கை மன்றத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு, 25 ஆண்டுகள் என்பது இது அங்கீகரிக்கப்பட்டது, ஆனால் இதற்கு முன்பே இருந்திருக்கிறது. அப்படி என்றால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். நான் இந்த புத்தகத்தை படிக்கும் போது பார்த்தேன், சைனா எங்களுக்கு பக்கத்து வீடு அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுல நிறைய பேர் பாத்தீங்களா வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு கிராமம் உலகத்திற்கு சமமான அறிவு பெற்றிருக்கிறது என்று நான் உணர்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொருத்தவங்க இருக்கீங்க. உலகத்தின் மொத்த அறிவும் இந்த புலியூரில் நிரம்பி கிடக்கிறது. எப்போதாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இங்கு வந்து உங்களோடு பழகி நிறைய எனது கிராமத்து இளைஞர்களையும் எனது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து இளைஞர்களையும் அழைத்து கொண்டு வந்து உங்களிடம் பழக விட்டு கூட்டி போகணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இங்கு ஏற்பட்டிருக்கிறது. அது கண்டிப்பாக நடக்கும். நான் எப்போதும் என்னை பின்தொடர்பவர்களுக்கு தெரியும், நான் பேச்சோடு நிறுத்தி விடுவதில்லை. கொஞ்ச காலம் கழித்து அதை செயலாக்கம் செய்வேன். அந்த செயலாக்கத்தை நான் செய்வேன். முடிந்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அடுத்த முறை நான் இந்த இயற்கை மன்றம் நடத்தக்கூடிய பாரத் விளையாட்டு இயற்கை மன்றம், நான் சொன்ன தாரக மந்திரம் இருக்குல்ல, அதுக்கு இதுக்கு ரொம்ப வேறுபாடு இல்லை. விளையாட்டும் இயற்கையும் ஆரோக்கியத்தை தரும். அப்படிப்பட்ட பாரத் இயக்கம் இயற்கை மன்றம் இங்கு நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக கூடி வாழ வேண்டும் என்பதே எனது மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. நான் பிறந்த வருடத்தில் கூட காந்தி இளைஞர் மன்றம் என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் பிறந்தப்ப கூட அதே வருடத்துல கூட இங்க ஒரு மன்றம் ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை படிக்கும் போது தெரிந்து கொண்டேன். இந்த புத்தகத்துல இன்னொன்று எழுதியிருந்தாங்க, பனைமரம் தான் பசி எடுக்கும் போதெல்லாம் எங்களது பசி ஆத்தும் அப்படின்னு. இந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்தில் ஒரு 2 பக்கத்தில் கவிதை எழுதியிருக்கிறார்கள். அதை யார் எழுதுனாங்கன்றதை கீழே எழுதல. அப்பவே தெரிகிறது இது மிகப்பெரிய பெருந்தன்மையான கிராமம் என்று. சுட்டி காட்டல, அருமையான கவிதை. ஏனென்றால் நானும் ஒரு கவிஞனும் கூட, கவிதை புத்தகம் எல்லாம் வெளியிட்டிருக்கிறேன். எனக்கு அந்த கவிதை மிக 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 ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு 2-3 தடவை வாசித்தேன். பனைமரத்தை பற்றி 105 காணொலிகள் வெளியிட்டிருக்கிறேன் நான். அதனாலதான் அந்த வரி எனக்கு மூளையில ஏறிச்சு. அப்படி பனைமரத்தை பற்றி அந்த கவிதையில் இருப்பது மிகப்பெரிய வியப்பாக இருந்தது. இப்படிப்பட்ட கிராமங்களுக்கு ஏன் நமது நமது மீடியாக்கள் இதை முன்னாடியே, இந்த புத்தகத்தை எனக்கு முன்னாடியே யாராவது அனுப்பியிருந்தால் எனக்கு தெரிந்த பெரிய மீடியாக்களை நான் இங்க கொண்டு வந்திருப்பேன். கொஞ்சம் 2-3 பேரை தெரியும் நமக்கு. பெரிய மீடியாக்களை அடுத்த முறை நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா நல்ல விஷயங்களை கடத்துவதற்கு இங்கு மீடியாக்கள் மிக குறைவாக இருக்கிறது. தேவையில்லாததான் கடத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இயற்கையை பற்றி பேசி 15 லட்சம் பேர் என்னை பின்தொடர்கிறார்கள் என்று நினைக்கும் போது இயற்கை இன்னும் சாகவில்லை. அதான் இதுல எழுதியிருக்காங்க முதல் பக்கத்துல கூட. எல்லாரும் ஏஐக்கு போன பிறகும் இங்கு இயற்கை வளமிக்கதாக இருக்கும், இங்கு இயற்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், இயற்கை தான் ஒரு மனிதனை பாதுகாக்கும் என்று. அப்படி இயற்கையை நேசிக்கக்கூடிய இந்த இயற்கை மன்றம் நமது தமிழகம் முழுக்க ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த மன்றத்தை நாம் உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். நான் சொல்றது என்னன்னா, இந்த புலியூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு இயற்கை மன்றத்தை உருவாக்குங்கள். அந்த இயற்கை மன்றங்களின் மன்றங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு மன்றமாக இந்த இயற்கை மன்றம் இருக்க வேண்டும். இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் இந்த இயற்கை மன்றம் ஒரு 50 இயற்கை மன்றத்தை உருவாக்க வேண்டும். உங்கள் ஊரோடு இதை நிறுத்திவிட வேண்டாம். ஏனென்றால் இவை மிக அபூர்வம். ரசிகர் மன்றங்களும் அரசியல் மன்றங்களும் தேவையில்லாத மன்றங்களும் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இயற்கை மன்றம் என்று எனக்கு தெரிந்து இங்குதான் இருக்கிறது. இப்போதுதான் கேள்விப்படுகிறேன். இவற்றை நாம் இணைந்து தமிழகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்போம். நமது கிராம மக்கள் எல்லாம் இன்று வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய விஷயங்களில் கிராம மக்கள் தான் இன்று வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நகரத்தை நோக்கி சென்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டது என்று ஒதுங்கி விட்டார்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு செல்ல மன்றங்கள் இல்லை. அது இங்கு இருக்கிறது. நான் எல்லாம் எனது ஊருக்கு பயணப்படும் போது நிறைய ரோட்டின் இருபுறங்களிலும் 10வது படிக்கக்கூடிய, கல்லூரி போகக்கூடிய இளைஞர்கள் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இரவுகளில் ராமநாதபுரத்திலிருந்து எனது ஊருக்கு நான் பயணப்படும் போது இரு சாலைகளிலும் பார்த்து வேதனை அடைகிறேன். அப்படிப்பட்ட இளைஞர்களை மாற்றக்கூடிய இந்த புத்தகத்தில் விவேகானந்தர் இருந்தார். அப்போதே தெரிந்தது இளைஞர்கள் இங்கு எவ்வளவு வலிமையாக இருக்கிறார்கள் என்று. அந்த வலிமையான இளைஞர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த வலிமையான இளைஞர்களை நாம் பல கிராமங்களுக்கு கூட்டிட்டு போய் முன்னுதாரணமாக காண்பித்து ஒவ்வொரு கிராமங்களிலும் நாம் புதிய இளைஞர்களை உருவாக்குவோம். ஏனென்றால் இளைஞர்கள் எல்லாம் இப்போது சீர்கெட்டு விட்டார்கள். நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்ப்பீர்கள். எனவே நமது கிராமத்தின் இளைஞர்களை மீட்டெடுக்க இந்த புலியூர் கிராமம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். நான் புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. இது போல் ஏதாவது ஒரு கிராமம் இருந்ததென்றால் நான் போய் சென்று விட்டு திரும்ப அடுத்த வருடம் வரும்போது இங்கு பேச வருவேன் கண்டிப்பாக. அப்போதும் சொல்கிறேன், நான் இதுவரை இப்படி ஒரு கிராமத்தை பார்க்கவில்லை, அவ்வளவுதான். இது புகழ்ச்சி அல்ல. நீங்கள் வேண்டுமென்றால் தேடி பாருங்கள், எங்காவது இப்படி ஒரு பட்ட கிராமம் இருக்கிறதா என்று. இப்படி ஒரு கட்டுப்பாடான, இப்படி ஒரு இயற்கையை நேசிக்கக்கூடிய, ஏன் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன், இந்த பேச்செல்லாம் உங்களுக்கு அல்ல, நான் உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் கிராமவாசிகளுக்கும் பேசுகிறேன். அதனால்தான் தேவையில்லாதெல்லாம் பேசுறேன்னு நினைப்பீங்க. இது உங்களுக்கு புதிதாக இருக்கலாம். நான் பேசுவது உங்களுக்காக அல்ல, இந்த உலகத்திற்கு கொண்டு போய் இந்த செய்தியை சேர்க்க வேண்டும். நிறைய பேர் இதற்கு பிறகு புலியூரை வலைதளங்களில் தேடுவார்கள் நாளை. ஏனென்றால் நான் எந்த கண்டென்ட் எந்த வீடியோ போட்டாலும் அது மில்லியன் கணக்குல வியூஸ் போகும் என தெரியும். இதுவும் நாளையிலிருந்து புலியூர் கிராமம் என்றால் என்ன, அங்கு எத்தனை வீடுகள் இருக்கிறது, அங்கு என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எந்த இடத்தில் இருக்கிறது என்று நாளை வலைதளங்கள் தேடும். அந்த புகழை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னும் பேசலாம். பேசும்போது எவ்வளவு மணி நேரம் பேச வேண்டும் என்று கேட்க மறந்து விட்டேன். இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் நான் எப்போதும் கேட்டு விடுவேன் மற்ற இடங்களில் எல்லாம். இது கிராமம் என்பதால், நமது மக்கள் என்பதால் எவ்வளவு நேரம் வேணாம் பேசலாம் போலன்னு கேட்க மறந்துட்டேன்னா, அதனால எவ்வளவு நேரம் பேசணும், எப்ப முடிக்கணும்ன்றது தெரியல. இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் முடித்து விடுவோம். ஏனென்றால் நாம் ஆரோக்கியத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை பற்றி அதிக நேரம் பேச பேச சொல்லுவார்கள் இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கை. நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதுவாக மாறுவாய். நாம் ஆரோக்கியத்தை பற்றி நினைத்துக் கொண்டே இருந்தால் அதுவாக மாறிவிடுவோம். உண்மைக்கே சொல்கிறேன், இதுவரை நான் ஒரு ஊசி கூட போட்டது கிடையாது, ஒரு மாத்திரை கூட எடுத்தது கிடையாது. நான் கடைசியாக போட்ட ஊசி 10வது படிக்கிறப்ப. ஏன்னா அப்ப அந்த எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்து பேசிட்டாங்க, இவர் தான் தவம் தான் முதல் மார்க் எடுக்க போறாரு, இவர் தான் முதல் மார்க் எடுக்க போறாரு, பயமுறுத்தி விட்டுட்டாங்க. அப்போ காய்ச்சல் வந்தது, எக்ஸாம் ஃபீவருக்கு போட்ட ஊசி தான் 10வது படிக்கும் போது. அதற்கு பிறகு இதுவரை ஊசியும் மாத்திரையும் போடவில்லை. ஏனென்றால் ஆரோக்கியத்தை பற்றி நாம் சிந்தித்தால் நமது உடலே நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். அதை பற்றி யாரும் ஒரு துளியோனும் சிந்திப்பதில்லை. பணத்தை 24 மணி நேரமும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்கள் சிந்தனை இருக்கு இல்லையா, அதுல 24 மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு 10 வினாடிகள் மட்டும் நீங்கள் இன்று ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்று சிந்தித்து உங்கள் உடலோடு நீங்கள் பேசினால் இந்த உடல் உங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளையும் குணமாக்கும். இந்த நமது உடலுக்குள் 9 மருத்துவர்கள் இருக்கிறார்கள். 9 நாளமில்லா சுரப்பி. நான் மருத்துவம் எல்லாம் படிக்கல, புத்தகத்துல படிச்சுக்கிட்டதான். மருத்துவர்களுமே புத்தகம் படித்தானே மருத்துவர்கள் ஆகிறாங்க இல்லையா? புத்தகத்தை படித்தால் யார் வேண்டாலும் மருத்துவர்கள் ஆகலாம். இப்படி நிறைய மருத்துவம் சார்ந்த புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று மருத்துவம் வியாபாரம் ஆகிவிட்டது. நான் ரொம்ப வெளிப்படையா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். மருத்துவம் வியாபாரம் ஆகிவிட்டது. நாம் அந்த மருத்துவத்திலிருந்து சற்று விலகவில்லை என்றால் நாம் அனைத்து சொத்துக்களையும் விற்கக்கூடிய நிலைமை வரும். ஒரு நோய் வந்தா போதும். அப்ப இந்த மருத்துவ முறை வியாபாரம் ஆகிவிட்டதால் அவற்றை நாம் ஒழித்து விட முடியாது. நாம் தான் தள்ளி இருக்க வேண்டும் நோய் இல்லாமல். அப்படி நோய் இல்லாமல் தள்ளி இருக்க வேண்டும் என்றால் இங்கு நீங்கள் செய்து கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. யோகா, உங்களது இந்த மன்றம் யோகாவை முன்னிறுத்தி தான் நிறைய புகைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் சமூக வலைதளங்கள். இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன் யோகா அற்புதமான ஒன்று. அனைத்து யோகாக்களும் எனக்கு தெரியும். உங்களை விட மிகப்பெரிய கிராமத்தில் பிறந்தவன். எனது கிராமத்தில் இன்று 21ஆம் நூற்றாண்டு 2025 ஒரு டீ கடை கூட கிடையாது. அப்ப என்னுடைய கிராமம் எவ்வளவு பின்னோக்கிய கிராமமாக இருக்கும் பாருங்கள். அப்படிப்பட்ட கிராமத்தில் இருந்து கூட இந்த யோகா கலையை ஆர்வமோடு கற்றிருக்கிறேன். நீங்களும் கற்றிருக்கிறீர்கள் பெருமகிழ்ச்சி. உங்களது குழந்தைகள் அனைவருக்கும் யோகா கலையை கற்றுக் கொடுங்கள். இவர்கள் ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்காங்க, இருந்தாலும் வலியுறுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோகா மனிதனை நோயிலிருந்து காக்கக்கூடிய செலவில்லா மருத்துவர், பணம் வாங்காத மருத்துவர் யோகா. எனவே உங்கள் குழந்தைகளை யோகா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா இந்த மன்றத்துல நீங்களாக முன் வந்து அனுப்புங்கள். கற்றுக்கொண்ட யோகாக்களை முடிந்தவரை பெரியவர்களும் செய்யுங்கள். இப்படி நீங்கள் எல்லாம் நோயில்லாமல் நீண்ட நாள் வாழ வேண்டும்.
உங்கள் இப்படிப்பட்ட கிராமத்தை பார்வையிடுவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இந்த பிறவியில் எனக்கு இந்த பயன் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு எனது தலை வணங்கி உண்மையிலேயே நான் உங்கள் கிராமத்தை மிக ஆசையோடு நேசிக்கிறேன். தினம்தோறும் இங்கே வாழ வேண்டும், வர வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறேன். வருவேன். நாம் சேர்ந்து உங்களது இயற்கை மன்றத்தை தமிழ்நாட்டின் எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்வோம். அதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நிறைய மன்றங்களை உருவாக்குவோம். நமது புலியூர் இளைஞர்கள் மன்றத்தின் மன்றங்களுக்கெல்லாம் நீங்கள் தலைமை தாங்கி உருவாக்க வேண்டும். உங்களோடு நிறுத்தி விடாதீர்கள். தமிழ்நாட்டின் இளைஞர்கள் தரிகட்டு போய்விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நான் மேடையில் சொல்லுவது புதுமை அல்ல. நாம் எல்லாம் சேர்ந்து நமது தமிழக இளைஞர்களை உங்கள் இளைஞர்கள் போல் மாற்றுவோம். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.
சிறப்பான கருத்துக்களை முன்வைத்த திரு இயற்கையாளன் தவன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் நன்றி. அவருடைய முன்னெடுப்பாக ஏற்கனவே நாம் தொடங்கிவிட்டோம். அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களோடு நாம் இணைந்து பயணிப்பது என்ற ஒரு அடிப்படையில் இந்த வெள்ளி விழா ஆண்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களோடு, குறிப்பாக நம்ம விளையாட்டுல ஏற்கனவே அருகாமையில் இருக்கிற கிராமங்களோடு நம்ம ஒன்றி போய் தான் பல ஆண்டுகளாக பயணிச்சு வர்றோம். இயற்கை சார்ந்த மன்றம் சார்ந்த பணிகளுக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களோடு பயணிப்பதற்கான திட்டமிடலை நாம் ஏற்கனவே தொடங்கிவிட்டோம். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தொடர்ந்து.